வணக்கம், welcome to Deepa view. இன்றைக்கி இட்லி மாவில் போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி மாவு ரெண்டு கப்பை எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிஷத்துக்குள்ளவே இதை செஞ்சிடலாம். புதினா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவை ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவுக்கு பதில் நம்ம அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவில் ரவையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஈவனாக. உப்பு போட்டுக்கிறேன் தேவையான அளவு. நல்லா கலந்து விட்டுடலாம். ரவை ஊற ஊற கட்டித்தன்மை வரும் மாவு. எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவையும் போட்டுடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். தண்ணி லைட்டாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி புதினாவை போட்டுடலாம். வெங்காயத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் பச்சை மிளகா போடலை, காரத்துக்கு பதில் மிளகுத்தூள் தான் போட போகிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. சோடா மாவும் நான் இதில் சேர்க்கலை. சோடா மாவு சேர்க்காமலே நல்லா தான் வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எண்ணெய் வச்சு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். ரெண்டு சைடும் திருப்பி விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காட்டுறேன். உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் மொறு மொறுனும் சூப்பரான போண்டா ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இதில் சோடா மாவும் சேர்க்கலை. எப்படி புஸ்ஸுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். Thank you.